சுதந்திர இந்தியாவில் நேரு குடும்பத்தினரின் பங்கு அளப்பரியது என்பது நாடறிந்த விஷயம். இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் ஆரம்பத்தில் விதை போட்டது நேருவின் குடும்பத்தினர் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் நேருவின் குடும்பத்தினர் அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை பல்வேறு பொறுப்புகளை வகித்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகிய காலகட்டங்களில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக மோதிலால் நேரு புகழ் பெற்று விளங்கினார். அதன் பின்னர் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தியின் வழி வழியாக இந்த நாட்டிற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வருகின்றனர் நேருவின் குடும்பத்தினர். இதில் அனைவருமே காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த நேரத்தில் சமீபத்தில் ராகுல் காந்தியின் சகோதரியான priyanka gandhi அரசியலில் முழுவதுமாக இறங்க முடிவெடுத்து அதில் வெற்றியும் பெற்றுள்ளார். ஆரம்ப காலகட்டத்தில் தாயார் சோனியா காந்தியுடன் அரசியல் பயணம் மேற்கொண்ட அவர் பின்னர் ராகுல் காந்திக்கு பல்வேறு மாநிலங்களிலும் நடைபெற்ற தேர்தலிலும் பிரச்சாரத்திற்காக அவருடன் இணைந்து பணியாற்றினார். பின்னர் காங்கிரஸ் கட்சியின் உத்தரப்பிரதேச மாநில கிழக்கு பகுதி பொதுச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி அம்மாநிலத்தின் கட்சியின் பொதுச் செயலாளரானார். துடிப்பான பேச்சும் மிடுக்கான நடையும் பாட்டி இந்திரா காந்தியை நினைவுபடுத்துவதாக பல்வேறு இந்திய மக்களும் கூறி வரும் நிலையில் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய சகோதரர் ராகுல் காந்தி இரண்டாவது முறையாக கேரள மாநிலம் வயநாடு தொகுதியிலும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட்டு இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றதால் ஒரு எம்பி பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து கேரளா வயநாடு தொகுதி எம்பி பதவியை ராஜினாமா செய்தார் ராகுல் காந்தி. இதனால் அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக priyanka gandhi நிறுத்தப்பட்டார். ஏற்கனவே வயநாடு பகுதியில் பல்வேறு மக்களின் ஆதரவை பெற்றுள்ள priyanka gandhi வெற்றி பெறுவது உறுதி என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த தொகுதியில் சமீபத்தில் நடைபெற்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளார் priyanka gandhi. மொத்த வாக்காளர்களில் நாற்பத்தோரு சதவீதம் பேர் முஸ்லிம்களாகவும் பதிமூன்று சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக வயநாட்டில் இருக்கும் நிலையில் அவர் வெற்றி பெறுவது உறுதி என்பது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகளை பெற்று மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளார் priyanka gandhi. வயநாடு தொகுதியில் அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்த நிலையில் priyanka gandhi நான்கு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றார். இதுவரையில் தேர்தல் மேடைகளிலும் பிரச்சார இடங்களில் மட்டுமே ஒலித்த குரல் இனி நாடாளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது என்பதை வயநாடு தொகுதி மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். தனது பாட்டி இந்திரா காந்தியைப் போல் அதிரடி அரசியலில் தன்னை அர்ப்பணிப்பார் என்றும் இனிவரும் காலங்களில் பாஜகவின் சிம்ம சொப்பனமாக priyanka gandhi இருப்பார் என்பதும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தனது பேச்சாலும் செயலாலும் தனது பாட்டி இந்திரா காந்தியைப் போல் ஒரு சரித்திர சாதனையை priyanka gandhi படைப்பார் என்பதில் சந்தேகமில்லை.